Hello friends, welcome to our channel. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுங்க. சித்திரக்கனிக்கு முதல் நாளே அடுத்த நாள் கனி காண்றதுக்காக எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். எனக்கு தெரிஞ்சதை வச்சு நான் பண்ணிகிட்ருக்கேங்க. இது எல்லா வருஷமும் பண்ணுவேன். இந்த வருஷமும் அதே மாதிரி எல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் மருதாணி வைக்கலான்னு ஆசையாக இருந்துச்சு. ஈவினிங்கே மருதாணியெல்லாம் அரைச்சி வச்சுருந்தேங்க. சரி, எப்போது வைக்கிற டிசைனை வைக்காமல் வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக வைக்கலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பெண்ணால் ஒரு ஓவர் லைன் வரைஞ்சி வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அதுக்குள்ளே வந்து கொஞ்சமாக மருதாணி வச்சு ஃபில் பண்ணி இந்த டிசைன் வந்து போட்டிருந்தேங்க. ரொம்ப அழகாக இருந்தது, எனக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் அடிக்கடி மெஹந்தி வைக்கிறது மருதாணி வைக்கிறதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பேன். ஆஃப்டர் மேரேஜ் வந்து நம்மளுக்கு சமைக்கிறதுக்கும் துவைக்கிறதுக்குமே கரெக்டாக இருக்குது. இதில் இன்ட்ரெஸ்ட்டு போக மாட்டேங்குது. பட் இன்றைக்கி என்னமோ தோணுச்சு, அதனால் வச்சேன். ஷரு வந்து எனக்கும் வச்சு விடுங்கன்னு கேட்டான். அவனோட குட்டி கைக்கு இன்னுமே அழகாக இருந்துச்சு. கூலிங் தானே அப்படின்னு அவனுக்கும் வச்சு விட்டேங்க. காலையில் எழுந்து பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு வந்து டார்க்காக செவக்கிறத விட இந்த மாதிரி ஒரு ஆரஞ்சு ஷேடில் செவக்கிறது ரொம்ப பிடிக்கும். நான் முதல்ல வைக்கும்போது கூட கொஞ்சம் நேரம் ஆனதை எடுத்துருவேன், அப்போ தான் ஆரஞ்சு கலரில் இருக்கும்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு தான் செவந்துருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் எப்போதும் போல் கலர்ஃபுல்லாக ஒரு கோலத்தோடு ஸ்டார்ட் பண்ணினேன். நான் எப்போவுமே ஒரு நல்ல நாள்னால் கலர் போட்டு கோலம் போடுறது எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அந்த கோலத்தை பார்க்கும்போதெல்லாம் ஒரு ஹாப்பினஸ் வரும் எனக்கு. அதனால் கலர் போட்டு கோலம் போடுவேன். பால் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்வீட் ஏதாவது செய்யலாம்னு சொல்லிட்டு சக்கரை பொங்கல் செய்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அரை டம்ளர் பாசிப்பருப்பு, ஒரு டம்ளர் அரிசி, இந்த ரேஷியோவில் தான் நான் செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பை நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அரிசியும் போட்டு ஒரு டைம் வாஷ் பண்ணால் போதும். ஏன்னா நான் அரிசி ஆல்ரெடி களைஞ்சு காய வச்சு சுத்தமாக தான் வச்சுருக்கேன். அதனால் சும்மா ஒரு டைம் அலசிட்டு ஒரு மூணு விசிலுக்கு விட்டுட்டேங்க. ஒரு ட ஒரு சொம்பு தண்ணி, நான் வந்து அந்த டம்ளரால் ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றுவேன். அந்த அளவுக்கு ஊற்றிக்கிட்டேன். சஷ்டி விரதங்கிறதுனால நான் பால் மட்டும் குடிச்சிட்டேங்க, சாப்பிட மாட்டோம். அதனால் அதாவது ஒரு வேளை சாப்பிட மாட்டோம், நானும் ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே. சைட் பை சைட் பொங்கலுக்கு வந்து முந்திரி திராட்சையெல்லாம் வறுத்துட்டு அதே பாத்திரத்தில் வெல்லத்தையும் வந்து உருக்கிக்கலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒன்றரை டம்ளர் சேர்ந்து வந்துச்சுங்களா. ஒரு டம்ளர் அரிசி, அரை அரை டம்ளர் பருப்பு. ஸோ ஒன்றரை டம்ளர் வெல்லம் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரையை வச்சா போதும். இது பாகெல்லாம் தேவையில்லை, நம்ம ஃபில்ட்ரு பண்ணி திரும்ப கொதிக்க விட தான் போகிறோம். அதனால் ஜஸ்ட் அந்த மண் தூசியெல்லாம் எடுக்கிறதுக்காக கரையிறதுக்காக வச்சுருக்கேன். இந்த சைட் குக்கர் விசிலும் போயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. அதனால் மசிச்சு விட்டுட்டேன். கூடவே தம்பி எழுந்துட்டா, அவனையும் கனி காண சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பொங்கலை கண்டினியூ பண்ணேங்க. இப்போ மசிச்சு வச்சுருக்கிற அரிசி பருப்பில் நம்ம அந்த வெள்ளைப்பாகை வடிகட்டி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நீங்கள் கீழேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் வைங்க. ஏன்னா கட்டி வந்துடும். நீங்கள் அடுப்பில் வச்சு கிண்ட முடியல அப்படின்னா கட்டி கட்டியாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் நல்லா வேக வச்சிட்டிங்கன்னா சூப்பரான பொங்கல் ரெடி. நெய்யை முடிஞ்ச வரைக்கும் தாராளமாக ஊற்றிக்கோங்க. ஏலக்காய் தூள், வறுத்து வச்ச முந்திரி பருப்பு இதெல்லாம் ஆட் பண்ணி செஞ்சிட வேண்டியதாங்க. ரொம்ப ஈஸியான ஸ்வீட் எனக்கு இப்போதைக்கு சக்கரை பொங்கலாக தான் இருக்குது. சஷ்டி விரதம் இருக்கிறதுனால வேல் பூஜையும் வீட்டில் பண்ணுவோம். டைம் இருக்கும்போது முடியும் போதெல்லாம் பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி தம்பி இருந்தான்னு சொல்லிட்டு அவனையும் வச்சு வேல் பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு கோவிலுக்கு போகலான்னு பிளான் இருந்துச்சு. சஷ்டியாக இருக்கிறனால பக்கத்தில் ஒரு முருகன் கோவில் இருக்குது, அங்கே போகலான்னு சொல்லிட்டு தான் ரெடி ஆகிட்டு இருந்தோம். ஸோ சீக்கிரமே லஞ்செல்லாம் செஞ்சுட்டேன். இன்றைக்கி வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல், சக்கரை பொங்கல் அவ்வளோதாங்க பண்ணியிருந்தேன். வடை பாயசம்லாம் செய்ய டைம் இல்லை, ஏன்னா நாங்கள் ஒரு டுவெல் ஓ கிளாக் மக்குள்ளேயே கிளம்பலான்னு பிளான் இருந்துச்சு. அதனால் அப்புறம் அத்தை வீட்டுக்கு கொஞ்சமாக சக்கரை பொங்கல் கொண்டு போய் கொடுத்துட்டு அத்தை வரேன்னு சொல்லியிருந்தாங்க கோவிலுக்கு. ஸோ அவங்க கூட சேர்ந்து நாங்கள் வெளியில் கிளம்பிட்டோம். இந்த கோவில் வந்து எங்கே இருக்குன்னா எங்கள் ஊர்லேருந்து ஒரு கொஞ்சம் தூரத்துலேயே இருக்குது. எங்களை எனக்கு வந்து இங்கே சுற்றி நிறைய முருகர் கோயில் இருக்குது. ஸோ எப்பப்போ எங்கெங்கே போகலான்னு தோணுதோ அங்கே தான் போவேன். பட் இந்த கோவில் வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் தான். ஏன்னா எங்கள் மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிற டைமில் என்னோடய ஃபோட்டோ வாங்கிட்டு வந்துட்டு என் ஹஸ்பண்ட் வந்து இந்த கோவில்கிட்ட வண்டியை நிறுத்தி ஃபோட்டோ எடுத்து பார்த்துட்டு இந்த அலைன்ஸ் அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி வேண்டிட்டு வந்தாராமா. ஆனால் எங்கள் மேரேஜ் முடிஞ்சு ஃபைவ் இயர்ஸ் மு கம்ப்ளீட் ஆகி சிக்ஸ்த் இயர் ரன்னிங்கில் இருக்குது. ஆனால் இன்ன வரைக்கும் நாங்கள் அந்த கோவிலுக்கு போகவே இல்லை. ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக அங்கே போயே ஆகணும்னு அவர் வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க போயிருந்தோம். பட் ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதாவது இந்த வெயில் டைமில் போனது எனக்கு தலைவலி தாங்கவே முடியல. ஆக்சுவலி எனக்கு கொஞ்சம் நர்வ்ஸ் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ எனக்கு வெயிலில் போனாலே தலைவலி வந்துடும். இருந்தாலும் பரவாயில்ல, எப்படியாவது இன்றைக்கி போயிடணும் அப்படின்னு சொல்லி வருஷத்தோட முதல் நாள் முருகன் அருளோட எனக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கு. நான் எல்லாருக்கும் அருள் கிடைக்கணும்னு வேண்டிட்டு தாங்க வந்திருக்கேன்.